பட்டர் நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும் வச்சு சாப்பிடும்போது இருக்கிற டேஸ்ட் இருக்கே, அவ்வளோ சூப்பரா இருக்கும். இப்போ இது வீட்லயே செய்யறதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை கப்பு தயிர், தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் ஒரு பெரிய உருண்டையா எடுத்து நல்லா உருட்டிட்டு எனக்கு பிடிச்ச ஷேப்ல நான் உருட்டிக்கிட்டேன். கடையில கொடுக்குற ஓவல் ஷேப்ல உருட்டிட்டு மேல கருப்பு எள்ளு கொஞ்சோண்டு கொத்தமல்லியை போட்டு மறுபடியும் உருட்டிட்டு இப்ப இது கையில எடுத்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல திருப்பிட்டு லைட்டா தண்ணியை மேல தெளிச்சு தடவிக்கணும். இப்ப தோசைக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இது போட்டா நல்லா ஸ்டிக் ஆயிடும். இப்ப இதை அடுப்புல காமிச்சதுக்கு அப்புறம் அப்படியே தந்தூரி மாதிரி வந்துரும். இப்ப லைட்டா பேன்ல எடுத்துட்டு மேல பட்டரை தடவி எடுத்துட்டேன்னா டேஸ்டியான பட்டர் நான் ரெடி ஆயிடுச்சு. இது கடையில குடுக்குற மாதிரியே அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இது கூட பன்னீர் பட்டர் மசாலா இல்லைன்னா சிக்கன் கிரேவி எல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு Rishikaherrold subscribe and follow பண்ணிடுங்க.